நற்செய்தி நமதாக நிகழ்ச்சிக்கு மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்கிறேன். கனிவான காலை பொழுதின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கு நற்செய்தியில பேய் பிடித்த பேச இயலாத ஒருவன் நிகழ்வை குறித்து நம்ம சிந்திக்கிறோம். யூத முறை சட்டம் என்ன அப்படின்னா, பேய் பிடித்தவர்களுக்கு இந்த சூழ்நிலையில் இவருக்கு எதுவுமே செய்ய முடியாது, எந்த உதவியும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, முதல் படி அவர்களை ஆலயத்துக்கு அழைத்து வருகிற போது ரபிக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எந்த பேய் அவனை பிடித்திருக்கிறது என்பதை கண்டுகொள்ள அவரிடத்துல அந்த பேயின் பெயரை சொல்ல சொல்லி கேட்பார்கள். அப்ப அதனோட பின்னணி என்ன ஏது அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை விரட்ட முயற்சி எடுப்பார்கள். இரண்டாவது படியாக இங்க சாத்தான் ரொம்ப தந்திரசாலி, புத்திசாலி. இந்த பேய் பிடித்தவர் ஊமையாக இருக்கிறதால பேர் என்னன்னு தெரியாது. பேர் என்னன்னு தெரியலன்னா அவர் எப்படிப்பட்ட பேய் பிடிக்கப்பட்டிருக்கிறது, அதை எப்படி விரட்டுவது அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு காரியம். குழம்பி போறாங்க, கலங்கி போறாங்க. ஆனால் இயேசுவுக்கு அது ஒரு பிரச்சனையாக இல்லை. இயேசு ஒரு அற்புதத்தை, ஒரு புதுமையை அந்த இடத்துல செய்யறாரு, பேச தொடங்குறார். இந்த புதுமையின் பெரிய தாக்கம் என்ன அப்படின்னா, இயேசுவுக்கு எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறது மட்டுமல்ல, ரபிக்களின் பலகீனத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நல்லது செய்யறப்ப பாராட்ட வேண்டியது, தட்டி கொடுப்பது, உற்சாகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஆனா பரிசேயர் மத தலைவர்கள் என்ன செய்யறாங்க பாருங்க, இயேசுவை தொடர்ந்து எதிர்ப்பை காட்டுகிறார்கள், வெறுப்பை விதைக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு இவன் ஓட்டுகிறான். ஆனா இயேசு அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை, பரிவு கொள்கிறார். கடுமையான குற்றம் சாட்டப்பட்ட போதும் தன்னுடைய பணிகளை அவர்களால் தடை செய்ய முடியவில்லை. ஆண்டவரே, நல்லதை நன்மையானதை கண்டு நன்றி சொல்கிற உள்ளத்தை எனக்கு தாரும். ஆமேன்.